பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணிலடங்கா உறவுகள் தொடர்ச்சியாக ஒரு கேள்வி கேட்டுட்ருக்காங்க. உள்ளாட்சி தேர்தல் எப்போ நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. உள்ளாட்சி தேர்தலுடைய காலம் முடிய போகுதே, எப்போ நடத்துவாங்க, அஞ்சு வருடம் முடிஞ்ச உடனே நடத்திடுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அஞ்சு வருடம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடத்தப்பட்ட அந்த இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கு மட்டும்தான் ஐந்து வருடங்கள் கம்ப்ளீட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து ஒன்பது மாவட்டங்கள் நடத்தப்பட்டது. அதாவது புதிதாக பிரிக்கப்பட்ட ஒன்பது மாவட்டங்கள், தென்காசி, ராணிப்பேட்டை இப்படிப்பட்ட மாவட்டங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தல் நடத்தப்பட்டது. அது ரிசல்ட் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அக்டோபரில் தான் ரிசல்ட் வந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வருடம் பத்து மாத கால இடைவெளி இந்த இருபத்தேழு மாவட்டங்களுக்கும் அந்த ஒன்பது மாவட்டங்களுக்கும் இருக்குது. அப் அப்படி ஒன்று இவங்க அந்த இருபத்தேழு மாவட்டங்கள் நடத்தப்பட்ட அந்த இருபத்தேழு மாவட்டமும் காத்திருக்கணும். அப்படி இல்லையா அவங்க வந்து மூன்று வருட காலத்தோட முடிச்சு விட்டு கலைச்சி விட்டு மறுபடியும் வந்து தேர்தல் நடத்தணும். ஸோ அதுக்கு வந்து அந்த ஒன்பது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரதிநிதிகள் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. ஆல்ரெடி பல போராட்டங்கள் அது நடந்துகிட்டே இருக்குது. எங்களுக்கு வந்து ஐந்து வருடங்கள் கம்ப்ளீட் பண்ண விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தாண்டி இன்னொரு விஷயங்கள் தமிழ்நாட்டில் போயிட்டுருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய இப்போ மாநகராட்சி வந்து தரம் உயர்த்தினாங்க, நகராட்சிகள் பிரித்தாங்க. இப்படிம்போது என்ன ஆகுது அப்படின்னா, பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளை கிட்டத்தட்ட ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளை நகராட்சிகளோடு மாநகராட்சிகளோடு பேரூராட்சிகளோடு இணைக்கும் செயல்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. அது தொடர்பாக பல போராட்டங்கள் மக்கள் பல இடத்துல போராடிட்டு இருக்காங்க. எங்களை இணைக்காதீங்க, எங்களை கிராம ஊராட்சியாகவே எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி பல அமைப்புகள், தன்னாட்சி அமைப்புகள் போன்ற பல அமைப்புகள் மக்களுக்கு சப்போர்ட்டாக வந்து இந்த நிர்வாகங்களை நீங்கள் மாற்ற வேண்டாம், கிராம ஊராட்சியை கிராம ஊராட்சி விட்டுருங்க, கிராம ஊராட்சியாக இருந்தால் தான் கிராம ஊராட்சி வளரும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து நிறைய களமிறங்கி பண்ணுறாங்க. ஆக்சுவலி நம்ம அந்த டாபிக் வந்து நம்ம இன்னொரு நாள் பேசலாம். கிராம ஊராட்சியை வந்து மாநகராட்சியோட சேர்க்கறனால அதோட பயன் என்ன, பயன் இல்லைன்னா எப்படி பயன் இல்லை அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னொரு டாப்பிக்கில் பேசலாம். இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய டாபிக் இது மட்டும்தான். என்னென்னா, உள்ளாட்சி தேர்தல் வந்து நடத்தப்படுமா? நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயந்தான் நடக்கணும். ஒன்று, அவங்களுக்கு மூணு வருஷத்தை கேன்சல் பண்ணணும் ஒன்பது மாவட்டங்களுக்கு. இல்லை இவங்களை வந்து அவங்க காலம் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ண வைக்கணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எப்படி நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி ஒரு மூன்று வருடம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பெஷல் ஆஃபீஸர் காலங்கள் ஓடிட்டு இருந்தது. நம்ம ஊராட்சியிலேருந்து தலைவர் இல்லாமல் எல்லாமே செயலாளர் கண்ட்ரோலில் வந்து போயிட்டு இருந்தது, வீடியோ கண்ட்ரோலில் வந்து இருந்துச்சு. நம்மளுக்கே நல்லா தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலம் தான் கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். இந்த இருபத்தேழு மாவட்டங்களுக்கும் நடத்தாமல் அந்த ஒம்பது மாவட்டங்கள் முடிகிற வரைக்கும் இவங்களை வெயிட் பண்ண வைக்கலாம். ஆகவே ஸ்பெஷல் ஆஃபீஸர் பீரியட் கண்டிப்பாக வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னை தெரிஞ்ச வரைக்கும். ஒருவேளை அரசாங்கம் மாற்றணும் அப்படின்னா திடீர்னு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா சட்டசபையை கூட்டி சட்டசபையில் வந்து அவசர தீர்மானம் இயற்றணும். தீர்மானம் இயற்றி இது ரெண்டும் பண்ணாலுமே, இதை அப்படி பண்ணாலும் அதை இப்படி பண்ணாலும் எதுக்காக இருந்தாலும் கண்டிப்பாக சட்டசபையில் தீர்மானம் போட்டு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா ரத் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவசர சட்டம் போட்டு தான் என்ன பண்ணாங்கன்னா இந்த தேர்தலை வந்து நடத்துனாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆகவே ஒன்று அந்த ஒன்பது மாவட்டங்கள் ரத்து செய்யப்படணும். அந்த ரெண்டு வருட கால வரம்பு வந்து உங்களுக்கு மூன்று வருடத்தோட க்ளோஸ் பா, ரெண்டு வருஷம் கிடையாது அப்படின்னு நிறுத்தணும். இல்லை அப்படின்னா இவங்களை ரெண்டு வருடம் வெயிட் பண்ண வைக்கணும். இது ரெண்டு தான் நடந்து நடந்தே தீரும். ஆக மொத்தம் நான் கணிக்கிறபடி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் மறுபடியும் ஸ்பெஷல் ஆஃபீஸர் பீரியட் கண்டிப்பாக கண்டிப்பாக வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இந்த உள்ளாட்சி முறை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த உள்ளாட்சி முறை எவ்வளோ பெரிய முக்கியத்துவத்தை பெறுது அப்படிங்கிற நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எலெக்ஷன் எப்போ வந்தாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கட்டாயம் நீங்கள் களமாட நீங்கள் தயாராகணும். ஸோ அதற்காக தான் இந்த பதிவை வந்து நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா அப்படிங்கிற நாட்டில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கிறோம். மத்திய அரசு நம்ம சொல்கிறோம். மத்திய அரசின் கீழே பல மாநில அரசுகள் வந்து ஒன்றிணைந்து ஒரு கூட்டமைப்பு ஆட்சி நடத்தப்படுகிறது. மாநில அரசின் கீழே நிறைய ஆட்சி முறைகள் வந்து இருக்குது. என்னென்னா இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நகர்ப்புற உள்ளாட்சி, ஊரக உள்ளாட்சின்னு சொல்லி ரெண்டு உள்ளாட்சிகளை வந்து பிரிக்கிறாங்க. நகர்ப்புறங்களை வந்து மாநகரை மாநகரங்களாக சேர்த்து ஆட்சி செய்கிறதற்கு மாநகர ஆட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. நகரங்களை எல்லாம் ஒருங்கிணைந்து ஆட்சி செய்வதற்கு நகர ஆட்சி அப்படின்னு. பெரிய பெரிய ஊர்களை எல்லாம் ஆட்சி செய்வதற்கு பேரூராட்சி அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிராமங்களை உள்ளடக்கி ஆட்சி செய்வதற்கு கிராம ஊராட்சி, சிற்றூராட்சி சொல்லலாம். அதாவது கிராம ஊராட்சி இது. ரெண்டாவது, இந்த கிராம ஊராட்சிகளுக்கு எல்லாம் கண்காணிப்பதற்கு ஒரு ஒரு கூட்டமைப்பு தேவைப்படுது அப்படின்னா அந்த ஊராட்சிகளுக்கெல்லாம் ஒரு ஒன்றிய அமைப்பு தேவை. அந்த ஊராட்சி ஒன்றியம்ங்கிற ஒரு அமைப்பு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு மாவட்ட ஊராட்சி அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இது ஒரு மூன்றடுக்கு, இது ஒரு மூன்றடுக்கு. இந்த இந்த அமைப்பின் கீழே தான் நகர்ப்புற உள்ளாட்சி ப்ளஸ் கிராமப்புற உள்ளாட்சி அப்படின்னு செயல்படுது, ஊரக உள்ளாட்சி அப்படின்னு சொல்லி செயல்படுது. இந்த ரெண்டுக்குமே தனித்தனி எலெக்ஷன் வந்து நடக்கும். இங்கே நக நகர்ப்புறத்துக்கும் தனி எலெக்ஷன் நடக்கும், இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஊரகத்துக்கும் தனி எலெக்ஷன் நடக்கும். இங்கே பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு வார்டு முறை வார்டு வந்து பிரிப்பாங்க. மேக்சிமம் கிராம ஊராட்சியாக இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு ஐந்து கிராமம் இருக்குது அப்படின்னா அந்த ஐந்து கிராமங்களில் கிட்டத்தட்ட வந்து எண்பதுலேருந்து ஒரு இரநூறு மக்கள் தொகை கொண்ட ஒரு பகுதிகளை ஒரு வார்டாக பிரிக்கிறாங்க. இப்போ எங்கள் கிராம ஊராட்சியெலாம் கிட்டத்தட்ட ஒரு நான்கு கிராமம் இருக்கும். இந்த நான்கு கிராமத்தில் ஆறு வார்டுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த நான்கு கிராமத்தை ஆறு வார்டாக பிரிச்சிருக்கு. இந்த ஆறு வார்டுக்கும் ஒரு பிரதிநிதியை வந்து மக்கள் தான் தேர்வு செய்யணும். அதாவது யார் தேர்வு செய்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கு வாழக்கூடிய வாக்குரிமை பெற்ற இந்திய குடி உரிமை பெற்ற வாக்காளர்கள் வாக்கு செலுத்தி தனக்கான பிரதிநிதி யார் அப்படின்னு தீர்வு செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பது பேர்லேருந்து இரநூறு பேர் மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு ஒரு வார்டு உறுப்பினரை தேர்வு செய்யக்கூடிய ஒரு முறையானது இருக்கிறது. இந்த வார்டு உறுப்பினர் எதற்காக தேர்வு செய்யப்படுகிறார்? இந்த வார்டு உறுப்பினருக்கான போட்டி நிறைய நடக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் எதற்காக தேர்வு செய்யப்படுறாருன்னா, இந்த எண்பதுலேருந்து இரநூறு மக்கள் தொகை இருக்கக்கூடிய அந்த பகுதி இருக்குல்ல, ஒவ்வொரு வார்டு இருக்குல்ல, இந்த வார்டுக்குள்ளே தண்ணீர் பிரச்சனையா, சாலை பிரச்சனையா, மின்சார பிரச்சனையா, இது போன்ற பிரச்சனைகளை இந்த ஊராட்சி அமைப்பு இருக்கு இல்லையா, இந்த ஊராட்சி அமைப்புக்கிட்ட போயிட்டு அங்கே மாதம் மாதம் கிராம ஊராட்சியில் வார்டு உறுப்பினர்களுடைய கூடுகை நடக்கும். அப்படி போய் அங்கே நின்று மக்களுக்காக என் மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது அதை சரி பண்ணுங்கன்னு சொல்லி கிராம ஊராட்சி நிர்வாகத்துக்கிட்ட வைக்கக்கூடிய ஒரு பொறுப்பு வார்டு உறுப்பினருக்கு இருக்குது. இந்த பணியை அவர் பார்க்கணும். அதே மாதிரி ஒரு கிராம ஊராட்சியில் என்னென்ன செயல்முறைப்படுத்துகிறாங்க, ஒரு திட்டம் வருது, அதுக்கு என்ன செலவு பண்ணுறாங்க, நடைமுறையை ஃபாலோ பண்ணக்கூடிய அதுக்கான தீர்மானம்னு சொல்லுவாங்க. இந்த தீர்மானத்தில் கையெழுத்து போடக்கூடிய பவர் இந்த கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர்களுக்கு இருக்குது. இந்த உறுப்பினரோட சப்போர்ட் இருந்தால் தான் ஒரு கிராம ஊராட்சி நகரும், இல்லைன்னா நகராது. இதை வந்து நீங்கள் புரிஞ்சுங்க. அப்போ ஒரு வார்டு உறுப்பினருக்கான முக்கியத்துவம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். மத்திய அரசோடைய ஒரு கட்டமைப்பு இருந்தாலும், மாநில அரசுக்குன்னு ஒரு தனி கட்டமைப்பு இருந்தாலும், இங்கே பாருங்க கிராம ஊராட்சிக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்குது. இப்போ ஒரு மூவாயிரம் மக்கள் இருக்கும் அப்படின்னா, அந்த மூவாயிரம் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து வார்டுகளை பிரிக்கப்பட்டுட்டாங்க அப்படிங்கிற போது அந்த மூவாயிரம் மக்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு ஒரு பத்து பிரதிநிதிகள் வந்து ஒரு கூட்டமைப்பில், அதாவது கிராம ஊராட்சி அப்படிங்கிற அமைப்பில் கூட்டமைப்பில் உட்காந்து என் மக்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லி பேசுகிறாங்க அப்படின்னா அந்த தேவைகள் பூர்த்தி அடையுமா அடையாதா அப்படிங்கிற கேள்வி. எவ்வளோ ஒரு அருமையான கட்டமைப்பு பாருங்க. இதே சேம் இங்கே பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சிக்கு மட்டும்தான் தலைவருக்கான நேரடி தேர்தல் இருக்குது. இந்த அமைப்பில் ஒரு முக்கியமான அமைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராம ஊராட்சி தான். இந்த கிராம ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா தலைவருக்கான நேரடி தேர்தல். அதே மற்ற எல்லா அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா மற்ற நிர்வாகங்களுக்கு பூரா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தலைவரை வந்து வார்டு உறுப்பினர் தான் தேர்வு செய்வாங்க. இப்போ இங்கே வந்து ஒரு கிராம ஊராட்சி நிர்வாகம் இருக்குன்னா இங்கே ஒரு பத்து வார்டு பிரிக்கிறாங்க அப்படின்னா அந்த பத்து வார்டு உறுப்பினர்களும் தேர்வு செய்யப்படுறாங்க, மக்களால் தேர்வு செய்யப்படுறாங்க. இவங்க வந்து கிராம ஊராட்சி நிர்வாகத்துக்குள்ள வராங்க. இந்த பத்து உறுப்பினர்களில் ஒருத்தர் தான் வந்து துணைத் தலைவராக வருவார். அவர் யார் யாருக்கு வந்து வார்டு உறுப்பினர் சப்போர்ட் பண்ணுறாங்களோ, இப்போ பத்து பேரில் ஆறு பேர் ஒருத்தருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற போது வாக்கு செலுத்துகிறாங்க அப்படின்னா அவர் வந்து துணைத் தலைவராக வந்துடுவார். இப்போ கிராம ஊராட்சி தலைவர், துணைத் தலைவர், செயல் அலுவலர் மற்றும் தூய்மை பணியாளர்கள், தண்ணீர் மோட்டார் இயக்குகிறவர், இப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு இருக்குது கிராம ஊராட்சியில். இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து தான் மக்களுக்கான பணிகளை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. இவங்க என்னெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஆறு முறை கிராம சபை என்ற ஒரு கூட்டத்தை கூட்டி இத்தனை பிரதிநிதிகள் அங்கே வந்து நின்று, ஊராட்சி தலைவர் வந்து, செயலாளர் வந்து நின்று கிராம ஊராட்சிக்கு மத்திய அரசு இவ்வளோ பண்டு தந்திருக்கு, மாநில அரசு இவ்வளோ பண்டு தந்திருக்கு, நம்மளால் வந்து நம்ம கிராம ஊராட்சியில் வரி வசூல் பண்ணது வீட்டு வரி, தண்ணீர் வரி, இதை வசூல் பண்ண பண்டு இவ்வளோ இருக்குது, இதை வச்சு நாங்கள் இன்னென்ன திட்டங்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம், இவ்வளோ செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற மக்களுக்கு முன்னாடி வெளிப்படையாக சொல்வதற்கும், அடுத்த நகர்வு நாம் வந்து என்னென்ன அடுத்து நம்ம கிராம ஊராட்சியில் நம்மளுக்கு தேவைப்படுது, என்ன திட்டங்கள் நம்ம செய்ய போகிறோம், அதற்கு மக்கள் மத்தியில் அதற்கான முன்னிலை வைத்து மக்களுக்கிட்ட ஒப்புதல் வாங்க வேண்டும். எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். மக்கள் கையெழுத்து போட்டு அந்த வரவு செலவு விவரங்களையும் பார்க்கணும், அடுத்த திட்டங்களுக்கான ஒப்புதலையும் மக்கள் தர வேண்டும். எவ்வளோ அற்புதமான கட்டமைப்பு பாருங்கள். இது சரியாக நூறு சதவீதம் செயல்பட்டால் இந்தியா எப்போவோ வல்லரசாயிருக்கும் இல்லையா? இது புரிஞ்சிருச்சா? ஓகே. இப்போ இந்த கிராம ஊராட்சி நிர்வாகத்தை விட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சிக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றியங்கள், ஊராட்சிகளெல்லாம் இணைத்து ஒரு ஒன்றிய கூட்டமைப்பாக இருக்கக்கூடிய இது பார்த்தீங்கன்னா இங்கேயும் வார்டு முறையில் பிரிக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கிராம ஊராட்சிகளை பிரித்து அந்த கிராம ஊராட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வார்டாக வந்து உருவாக்குறாங்க. அதுக்கு ஒரு கவுன்சிலர், அதுக்கு ஒரு கவுன்சிலர் தேர்வு செய்யப்படுவார். அது எத்தனை பேர் போட்டி போட்டாலும் ஒருத்தர் தேர்வு செய்யப்படுவார். அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் மக்கள் தொகை கொண்ட அந்த பகுதிகளுக்கு வாக்கு, அதையும் நம்ம மக்கள் தான் வாக்கு செலுத்தி அந்த பிரதிநிதிகளை தேர்வு செய்கிறோம். அந்த பிரதிநிதிகளை தேர்வு செய்ததுக்கப்புறம் இந்த ஊராட்சி ஒன்றியத்திற்குன்னு ஒரு தலைவரை நியமிக்கிறாங்க. இப்போ வந்து பத்து ஊராட்சி ஒன்றியம் இருக்குது. இந்த ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரு பத்து வார்டு இருக்குன்னு வச்சுங்க. இந்த பத்து வார்டுக்கு இந்த ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்கள் தேர்வு செய்யப்படுறாங்க அப்படின்னா இந்த கவுன்சிலர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு ஊராட்சி ஒன்றிய தலைவரை தேர்வு செய்வார்கள். அவங்க வந்து துணைத் தலைவர் தேர்வு செஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்குது. இப்போ எப்படி கிராம ஊராட்சிக்கு இருக்கக்கூடிய கட்டமைப்பு மாதிரி இங்கேயும் ஒரு கட்டமைப்பு இருக்குது. இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபண்டு ரிலீஸ் ஆகும் மேக்ஸிமம். பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிக்கூடம் கட்டுவது, சுகாதார பணிகள், அதே மாதிரி சாலை போடும் திட்டம், இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய இவங்களுக்கும் ஸ்கீம்கள் நிறைய வரும். அவங்களும் அது மாதிரி செயல்படுவாங்க. அதுக்கு மேலே இவங்களே கிராம ஊராட்சி இவங்கெல்லாம் கண்காணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க இந்த மாவட்ட ஊராட்சி சொல்லக்கூடிய அமைப்பு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் இருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றியங்களில் எப்படி வார்டுகளை பிரிக்கிறாங்களோ, கிராம ஊராட்சியில் எப்படி வார்டுகள் பிரிக்கிறாங்களோ அதே போல் மாவட்ட ஊராட்சியிலும் வார்டுகள் பிரிச்சிருக்காங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் இப்படி மக்கள் தொகை கொண்ட ஒவ்வொரு பகுதியை பிரித்து வார்டாக பிரித்து மாவட்ட ஊராட்சி கவுன்சிலர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஊராட்சி கவுன்சிலர்கள்லாம் மக்களால் தேர்வு, அங்கேயும் மக்கள் தான் தேர்வு செய்கிறீங்க. அவங்க தேர்வு செய்யப்பட்டு அவங்களுக்குள்ள ஒருத்தரை தலைவராக அவங்க தேர்வு செய்து மாவட்ட ஊராட்சி தலைவராக அவங்க இருப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ அற்புதமான கட்டமைப்பு. இங்கே வந்து நமக்கான தேவைகளை நாம் பூர்த்தி பண்ண முடியலைன்னா இங்கே செலு இங்கே வந்து நம்ம தகவல் தெரிவிக்கிறோம், இவங்க இங்கே தகவல் தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் பூர்த்தி பண்ணிக்க முடியலைன்னா மத்திய அரசுகிட்ட போகிறோம், மாநில அரசுகிட்ட போகிறோம். மாநில அரசு நமக்கு நிதி வேணுது, எங்களுக்கு நிதி பத்தலைங்கிற மத்திய அரசுகிட்ட கேட்குறாங்க. ஸோ எப்படியெல்லாம் வந்து இந்த கட்டமைப்பு பாருங்கள். இது அன்றாட நம்ம வந்து எல்லா நம்ம செலுத்தக்கூடிய வரி, நம்ம வந்து டைரக்ட் டேக்ஸு, இன்டைரக்ட் டேக்ஸு, இப்படி ஒரு முறையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நேரடியாக மாநில அரசு, மத்திய அரசு, பல சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு நம்ம செலுத்துகிறோம். மக்களுடைய வரி பணத்தை தான் திரும்ப வந்து மக்களுக்கே கொடுத்து வந்து இந்த ஆட்சி முறை நடத்துது. இந்த ஆட்சி முறையை நாமளே செய்து கொள்வதற்கு மக்களாட்சி தத்துவம் சொல்லக்கூடிய அந்த அமைப்பின் கீழே நம்ம வாழ்கிறோம். இப்போ நான் சொன்ன இதே கட்டமைப்பு தான் சேம் இங்கே நகராட்சி கட்டமைப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஊர்களை உள்ளடக்கி பேரூராட்சியை பிரிக்கிறாங்க. இந்த பேரூராட்சிகளுக்கும் வார்டு தான். இங்கே வார்டுகளை பிரித்து அந்த வார்டு உறுப்பினர்களை இந்த பேரூராட்சி மக்கள் தான் தேர்வு செய்கிறாங்க. அதே போல் தான் நகராட்சி, நகராட்சியும் வார்டு தான் பிரிக்கிறாங்க. வார்டு பிரித்து என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே நகராட்சி ஒவ்வொரு வார்டுக்கும் பிரதிநிதிகள் மக்கள் தான் தேர்வு செய்கிறாங்க. நகராட்சிக்கு என்று தலைவரை அந்த வார்டு உறுப்பினர்கள் தேர்வு செய்கிறாங்க. அதே போல் தான் மாநகராட்சிக்கு வார்டு பிரிக்கப்பட்டு அந்த வார்டு தலைவரை யார் தேர்வு செய்கிறாங்க? மக்கள் தான் தேர்வு செய்கிறாங்க. அவங்க அந்த அந்த உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து மாநகராட்சி தலைவரை தேர்வு செய்கிறாங்க. இவ்வளோ அவங்க மாநகராட்சி மேயர் சொல்லுவோம், இவங்களை தேர்வு செய்கிறாங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ ஒரு அற்புதமான கட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கட்டமைப்புக்குள்ளே நீங்கள் ஏதாவது உறுப்பினராக வரணும், நான் வந்து கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினராக போட்டி போட விரும்புகிறேன், ஊராட்சி தலைவராக போட்டி போட விரும்புகிறேன், நான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகளாக நீங்கள் இருப்பீங்கன்னா தா தாராளமாக வரக்கூடிய எலெக்ஷனில் நீங்கள் போட்டி போடுங்க. அது நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, ஊரக உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, ஸோ உள்ளாட்சி தேர்தலில் களமிறங்கி ஏதோ ஒரு விஷயம் நல்ல விஷயம் நான் பண்ண நினைக்கிறேன், இவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறத பார்த்து எனக்கு ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய உலக இளைஞர்கள் இன்னும் வந்து தீவிரமாக வந்து இது சம்மந்தமான நிறைய தகவல்களை திரட்டுங்க, படிங்க, கற்றுக்கொள்ளுங்க. முடிந்த வரைக்கும் நம்முடைய தேசத்தை நாம் ஒரு ஊழல் லஞ்சமில்லாத தேசமாக முடிந்த வரைக்கும் கட்டமைத்து எடுத்துகிட்டு போவோம். ஸோ இதை குறித்த கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அடுத்த வீடியோ நம்ம சொல்லுவோம். கூடுதலாக கடைசியாக நான் சொல்லி முடிக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று உள்ளாட்சி தேர்தல் வந்து தற்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடத்தப்பட்ட அந்த இருபத்தேழு மாவட்டங்களுக்கு அவங்க வெயிட் பண்ணி வச்சு அந்த ஒன்பது மாவட்டங்கள் காலம் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ண வச்சுருவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இல்லை அப்படின்னா அவசர தீர்மானங்கள் போட்டு அந்த ரெண்டு வருட பதவிக்காலம், மூணு வருடம் முடிஞ்சு ரெண்டு வருட பதவி காலத்தை அவங்க கேன்சல் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு உள்ளாட்சி தேர்தல் நடத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாம் இந்த இருபத்தி ஏழு மாவட்ட வாசிகளும் கண்டிப்பாக ஒரு ரெண்டு வருடங்கள் நம்ம வந்து உள்ளாட்சி தேர்தலுக்காக காத்திருக்க வேண்டுமோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது என்னுடைய ஒரு யூகம், அனுமானம். மற்றபடி வந்து இது ஊர்ஜிதமான செய்தி அல்ல அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை இந்த வீடியோவில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.